Papanasam வனத்துறையோட சோதனை சாவடியில் நம்ம நிற்கிறோம். அங்கே வந்து காட்டுக்குள்ளே தேவையில்லாத மது மற்றும் எரிபொருட்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு செல்வதற்கு அனுமதி கிடையாது. முழுவதும் சோதனை செய்த பின்பு நீங்கள் அகத்தியர் ஃபால்ஸுக்கு போகிறீங்களா இல்லை சொரிமுத்து ஐயனார் கோயில் போகிறீங்களான்னு கேட்டு தான் அனுப்புவாங்க. சொரிமுத்து ஐயனார் கோவில் போகிறதுக்கு எந்த விதமான கட்டணமும் நம்ம கொடுக்க வேண்டிய தேவையில்லை. ஃபால்ஸுக்கு போகிறதா இருந்தால் வனத்துறை விதித்திருக்கிற அதுக்கான தொகையை கட்டிட்டு ஒரு நபருக்கு இவ்வளவுன்னு சொல்லி நம்ம வாங்குவாங்க. அதை கட்டிட்டு தான் நம்ம அந்த காட்டுக்குள்ளே போக முடியும். இது முழுவதும் பாதுகாக்கப்பட்ட புலிகள் சரணாலயம். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய காடுகளில் இது ரொம்ப முக்கியமான ஒரு காடு. இங்கே இருக்கக்கூடிய நீரிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படக்கூடியது நம்ம அனைவரும் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துருக்குறோம். லோயர் கேம்புன்னு சொல்லுவாங்க. தண்ணியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கப்படுது பாபநாசத்தில். இங்கே மின் வாரியத்துக்கு சம்பந்தமான இடங்களும் அவர்களுடைய குடியிருப்பு பகுதிகளும் இருக்கிறது. மிகவும் அடர்த்தியான காடு. நம்ம பல ஆயிரம் அடிகள் மேல் பகுதியிலிருந்து தாமிரபரணி ஆறை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அகத்தியர் அருவியை அதில் இருக்கக்கூடிய ஆலயங்களையும் நம்ம மலை உச்சியிலிருந்து பார்த்துட்ருக்குறோம். தாமிரபரணி ஆறு வற்றாத ஒரு ஜீவநதி. இங்கே மது அருந்துவதற்கு தடை, மாமிசங்கள் காட்டில் சமையல் பண்ணுறதுக்கு தடை செய்யப்பட்டிருக்கு. எல்லாத்தையும் வனத்துறையினர் வந்து பாதுகாத்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. நல்ல பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வனப்பகுதியில் நம்ம செல்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மின்வாரிய குடியிருப்பு பகுதியில் கடந்து தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். ரொம்ப அமைதியான ஒரு இடம். இங்கே வனப்பேச்சி ஆலயம் நம்ம பார்க்க முடியுது. அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே வனப்பேச்சியோட ஆலயத்தை கடந்து நம்ம சொரிமுத்து ஐயனார் கோவில் நோக்கி பயணத்தை மேற்கொள்கிறோம். பச்சை பசேல் இருக்கக்கூடிய இந்த காடுகளை கடந்து தான் நம்ம போயிட்டுருக்குறோம். மிகவும் ஆபத்தான ஒரு காடு. காடுகளில் இடையில ஒரு சோதனை சாவடி இருக்கும். நீங்கள் கரெக்டான அனுமதி பெற்று தான் இங்கே வந்திருக்கீங்களான்னு சொல்லி செக் பண்ணி தான் அவங்கள அனுப்புவாங்க. காடுகளில் வந்து ரிசர்வ் டைகர் ஃபாரஸ்ட் முண்டந்துறையோட காட்டு பகுதிக்குள்ளே நம்ம போயிட்டுருக்குறோம். வாகனத்தை விட்டு தேவையில்லாமல் இறங்குறதோ செல்போன் மற்றும் வீடியோக்கள் எடுக்கிறதோ செய்யக்கூடாதுன்னு சொல்லி எச்சரித்து தான் அனுப்புவாங்க. எந்த காரணம் கொண்டும் காடுகளில் நம்ம கீழே இறங்கக்கூடாது. எந்த நேரத்தில் விலங்குகள் வந்து நம்ம தாக்குமோங்கிறது தெரியாது. அடர்ந்த காடுகள். அதனால் நம்ம வண்டியை விட்டு எந்த காரணம் கொண்டும் கீழே இறங்கக்கூடாது. ஆலயத்தை நோக்கி நம்ம போயிட்டுருக்குறோம். சாலை வசதி மிகவும் அருமையாக இருக்குது. விலங்குகள் எதுவும் குறுக்க வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ரொம்ப வேகத்தை குறைச்சி மெதுவாக தான் போயிட்டுருக்குறோம்.
பச்சை பசேல் இருக்குது. சில இடங்களில் இருட்டாகவும் இருக்குது. காட்டோட அழகை ரசிச்சுக்கிட்டு பாதுகாப்பாக போயிட்டுருக்கோம். இதோ சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு ஆற்று பாலத்தை தான் நம்ம இப்போ கடந்து போகிறோம். பார்க்கறதுக்கே நம்ம ஏதோ வெளி உலகத்தில் வானத்தில் இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த அளவுக்கு அது ஒரு அழகான இயற்கையான இயற்கை காற்றோ இயற்கை காற்றோட்டம் உள்ள ஒரு மலைப்பகுதி. அதில் சேர்வலார் பிரியக்கூடிய ஒரு பகுதியில் ரைட் சைடு போனால் சேர்வலார் அன்னைக்கு போகக்கூடிய பகுதி. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். ரெண்டு பக்கமும் மரங்கள் சூழ பச்சை பசேல்னு இருக்கு. எவ்வளோ உரம் போட்டு வளர்த்தாலும் எவ்வளவு தண்ணி ஊற்றி வளர்த்தாலும் இப்படி ஒரு இயற்கையை நம்மளால் உருவாக்க முடியாது. அப்படி ஒரு இயற்கையை இறைவன் உருவாக்கி வச்சிருக்காரு. அந்த வனத்தை நம்ம பாதுகாக்கணும். இப்போ நம்ம வந்துட்டு இருக்கக்கூடிய பகுதியில் இடதுபுறமாக திரும்பினா சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு செல்லக்கூடிய பாதை வந்துவிடும். இந்த முக்கில் ஹோட்டல்லாம் இருக்கும். நமக்கு சாப்பாடு எதுவும் தேவைன்னா சொல்லிட்டீங்கன்னா தேவையான மீன் சாப்பாடு, சைவ சாப்பாடு எல்லாமே இங்கே கிடைக்கும். நேராக செல்றதுக்கு வனத்துறை தடை விதிச்சிருக்கிறாங்க. சொரிமுத்து ஐயனாருக்குள்ள பாதையில் நம்ம பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இன்னும் சில நிமிடங்களில் சொரிமுத்து ஐயனார் ஆலயத்துக்கிட்ட வந்துடுவோம். அதுக்கு வர்றதுக்கு முன்னால் அங்கேயும் ஒரு பாறைகளை குடைந்து ஒரு பாலம் அமைச்சிருப்பாங்க. தாமிரபரணி ஆறு பொதிகை மலையிலிருந்து ஓடி வரக்கூடிய அந்த இயற்கையான ஒரு அழகை நம்ம இப்போ பார்க்க முடியும். மலையும் மலையும் சார்ந்த பகுதிகளையும் வந்து இறைவன் படைச்சது வந்து அவ்வளோ ஒரு அழகாக படைச்சிருக்கிறாரு. நம்ம அதை பாதுகாத்து நம்முடைய சந்ததிகளுக்கு அதை திரும்ப கொண்டு சேர்க்கணும். பாருங்க, சொரிமுத்து ஐயனார் ஆலயத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆற்றங்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய அழகான இயற்கைகளை ரசித்து கொண்டு நாம் சொரிமுத்து ஐயனார் ஆலயம் வந்துவிட்டோம். இனிமே இறங்கி நம்ம குளிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு பூஜைகளில் ஈடுபட போகிறோம். சொரிமுத்து ஐயனார்கிட்ட வேண்டுனா எல்லா வரங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய மூல சாஸ்தா, அதாவது சபரிமலை ஐயப்பன் கோவில் வருவதற்கு முன்னாலே சொரிமுத்து ஐயனார் இங்கே இருக்கிறதாக வரலாறுகளும் நம்முடைய இந்து புராணங்களும் சொல்கின்றன. சொரிமுத்து ஐயனார் ஆலயம் அருகே வந்துவிட்டோம். சுவாமி சரணம். திருநெல்வேலி மாவட்டத்தில் பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் கோயிலுடைய வரலாறு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முன்னொரு காலத்தில் பார்வதி பரமேஸ்வர் திருக்கல்யாண காட்சி காண்பதற்கு தேவர்கள், முனிவர்கள் முதலானவர்கள் வடதிசை நோக்கி ஒன்று சேரும் பொழுது வடதிசை தாழ்ந்து தென் திசை உயர்ந்த காரணத்தால் பரமேஸ்வரர் அகஸ்தியரை அழைத்து தென் திசையை சென்று அதை சரி செய்து வாருங்கள் என்று அனுப்பி வைத்தார்கள். அதை ஏற்று அகத்தியர் அவர்கள் தென் திசையில் உள்ள பொதிகை மலை போகும் முகமாக இப்போது இருக்கக்கூடிய சொரிமுத்து ஐயனார் ஆலயத்திற்கு வந்து தாமிரபரணி ஆற்றில் குளித்து தன்னுடைய ஸ்தான அனுஷ்டானங்களை முடித்து நித்திரையில் கூடியிருக்கும் பொழுது ஜோதி ஒன்று தோன்றுகிறது. அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் அந்த ஜோதியை பார்க்கும் பொழுது லோகமாதாவாகிய பிரம்மராட்சி, பேச்சி முதலான எல்லா மூர்த்திகளுடன் சாஸ்தாவானவர் திரு மகாலிங்கம் என்ற பெயர் தாங்கிய பரமேஸ்வரரை பூஜித்து தியானம் செய்து கொண்டிருக்கும் அந்த நேரத்தில் ஆனந்த புஷ்பம் சொரிய பிரார்த்தித்து அது சமயம் ஆடி அமாவாசை இருப்பதை அறிந்து கொண்டார். ஆடி அமாவாசை தினத்தில் விசேஷமாகவும் மற்றுள்ள தினங்களில் யாரொருவர் இங்கு வந்து தீர்த்த கட்டத்தில் குளித்து இறைவனை வணங்கி செல்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா இன்னல்களையும் நெருப்பிலிட்ட பஞ்சுபதி போல் நாசம் செய்து புத்திர பௌத்ராதி அஷ்ட ஐஸ்வர்யங்களுடன் வாழ வைக்க வேண்டும் என்று பகவானை பிரார்த்தித்து வணங்கி வரம் வாங்கி நிற்கும் சமயம் தேவர்கள் வான் முகட்டிலிருந்து மலர் மாறி பொழிய அன்று முதல் மலர் சொரிமுத்தையனார் என்று பெயர் தாங்கி அருள்மிகு மகாலிங்கம், சங்கிலி பூதத்தார், காத்தவராயர், மேலவாசல் பூதம், மேலவாசல் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, கும்பமாமுனி பெரியசாமி, பாதாள பூதம், உக்கிரகாளி, கரடிமாடன், பிரம்மராட்சி, பேச்சி, யோத்திருத்திரன் என்ற சுடலைமாடன், கருப்பன் கருப்பாயி, தளவாய் மாடன், தூண்டில் மாடன், பட்டவராயன் முதலான பல தெய்வங்கள் காட்சி கொடுத்து மறைந்தார்கள். அன்று அகஸ்தியர் சொரிமுத்து ஐயனாரை நேரில் கண்டு வாங்கிய வரத்தை இன்று அனைத்து பக்தர்களும் ஆடி அமாவாசை நாளில் போய் இறைவனை வணங்கி பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த ஆலயத்தை குறித்து ஏறக்குறைய எழுநூற்றம்பது ஆண்டுகளுக்கு முன்பு சேர சாம்ராஜ்யத்தை ஆண்ட மார்த்தாண்டவர்மா என்ற மன்னன் அவனது உறவினர்கள் அவருக்கு எதிராக சதி செய்தபோது கோவிலில் தஞ்சம் புகுந்ததாக நம்பப்படுகிறது. இந்த கோவில் வரலாற்று முக்கியத்துவத்தை கொண்டுள்ளது. உள்ளூர் ஆட்சியரான சிங்கம்பட்டி ஜமீன்தார் மன்னருக்கு ஆதரவு அளித்தார் மற்றும் அவருக்கு உதவ அவரது குதிரைப்படை மற்றும் தளபதிகளை அனுப்பியிருந்தார். ஜமீன்தாரின் படைகளுடன் சென்ற இளவரசர் போரில் பரிதாபமாக உயிர் இழந்தாலும் மன்னர் அவருக்கு நல்குத்தி என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்தார். துக்கமடைந்த ஜமீன்தாரின் ஆதரவிற்கு நன்றி செலுத்தும் வகையில் மன்னர் மார்த்தாண்டவர்மா அவருக்கு எழுபத்தி நாலாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஒரு பகுதியை வழங்கினார். இதன் விளைவாக தானமாக வழங்கப்பட்ட நிலத்தில் ஒரு பகுதியான கோவிலை சிங்கப்பட்டி ஜமீன் குடும்பம் நிர்வகித்து வருகிறார்கள். அருள்மிகு சொரிமுத்து ஐயனார் ஆலயத்தை சு சுற்றியுள்ள தெய்வங்களை நாம் வணங்குகிறோம். நாகராஜாவை இயற்கையிலே நேரில் பார்த்தது போல் ஒரு தரிசனம். பட்டவராயன் சுவாமி ஆலயத்தை நாம் பார்க்கிறோம். இங்கு அசைவ படைப்புகளும் அவருக்கு செருப்பு காணிக்கையாகவும் கொடுக்கப்படுகிறது. கோவிலை சுற்றிலும் பொதிகைமலை ஊற்று நதியான தாமிரபரணியின் செல்வ செழிப்பை நாம் பார்க்கின்றோம். அருகில் உள்ள ஆலயங்களில் நேர்ச்சைக்காக வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை செலுத்தி சாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். எந்த நேரம் நாம் சென்றாலும் சொரிமுத்து ஐயனார் ஆலயத்தில் பக்தர்களை நாம் பார்க்க முடியும். அந்த தரிசன காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தளவாய் மாடசாமி ஆலயத்தில் பூஜை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மதியம் சுமார் இரண்டு மணி அளவில் பக்தர்கள் இறைவனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் சொரிமுத்து ஐயனாரிடம் வந்து வணங்கி சென்றால் தன் குடும்பத்திற்கு தேவையான அத்தனை வரங்களையும் அள்ளி கொடுப்பார் என்பதில் எந்த ஐயம் இல்லை. சுவாமி சரணம். வன விலங்குகள் அங்கே அதிகமாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
சாஸ்தாவுக்கு மூலாதாரம் ஐயனார். இப்போ முருகன் எப்படி திருப்பரங்குன்றம் முதல் ஸ்தலமோ அதே மாதிரி ஐயப்பனுக்கு இது முதல் ஸ்தலம். இதுக்கப்புறம் தான் அச்சன்கோயில், ஆரியங்காவு, குளத்துப்புழை, பந்தளம், சபரிமலை, காந்த காந்தமலை. குலதெய்வங்கள் என்னன்னு தெரியாத இவங்களை வணங்கிட்டு அந்த பலன் ரொம்ப தெரியும். மூலாதாரம் சாஸ்தாவுக்கு மூலாதாரம்
முதல் மகாலிங்கம் வந்து சுயம்புலிங்கம்.
சுயம்புலிங்கம்.
அதாவது ஆடிய மாதம் வந்து இங்கே பெரிய திருவிழா வந்து ஆடிய மாசிக்கு வந்து சிவனுக்கு வந்து சிவன் வந்து சொரிமுத்தையனார் காட்சி கொடுப்பாரு அப்படிங்கிற பிரதானம். பூக்குழி இந்த மாதிரி திருவிழா நடக்கும். பங்குனி உத்தரம் நல்லா விசேஷமாக நடக்கும். அடுத்தது அந்த சன்னதி சங்கிலி பூதத்தார் அருள் வரங்க வந்து செயினெல்லாம் எடுத்து அடைச்சிக்கிடுவாங்க. பக்கத்தில் அகஸ்தியர்னு ஒரு சாமி சாமி இருக்கு. அவர் ரொம்ப கோபமான தெய்வம், கோபத்தை சுருக்கி இதாக இருப்பார்னு சொல்லி ஒரு இது. அப்புறம் அந்த சைடு அம்பாள் பேச்சு பெரமாச்சி, அது இந்த குழந்தை பாக்கியம் தொட்டில் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டது அந்த சுவாமிக்கு இருக்குது. அடுத்தெல்லாம் பட்டவராயர் அந்த கதையை சொல்லுங்க. தலவா சொல்லுங்க, எல்லாம்
பட்டவராயர் கேட்கணுமா? இது தலவா. இவர் தலவா வந்து தச்சன் மகாராஜ் சொல்லுவாங்க. பார்வதி தாப்பன் வளர்ப்பு தாப்பனார்னு சொல்லுவாங்க. தூசுமாடன், கசமாடன். பட்டவராயர் வந்து நம்மளை மாதிரி மாநிலரான தெய்வமானவர், பிறப்பால் பிராமணர். அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர், இவர் கடைக்குட்டி பையன். அந்த நாள் ராமாயணம் படிக்கும்போது தப்பா படிச்சாருன்னு அண்ணன்மார் கொட்டிடுவாங்க, உடனே கோவப்பட்டு வந்துடுவார். அவருக்கு ஏற்கனவே பட்சி சாஸ்திரங்களும் தெரியும்னு சொல்லுவாங்க. இங்கே தலவா கோயிலில் தங்கி இருந்திருக்கார். அவருக்கு கவுளி அடி சொல்லியிருக்கு, ஐயா உங்களுக்கு ஒரு ஈன பெண்ணால் மரணம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கு. நேராக ஐயனார்ட்ட வந்து வேண்டிட்டு போறார். ஐயா எனக்கு அந்த மாதிரி எது நேரில் அந்த இடத்துல எங்கே நடந்தாலும் எனக்கு ஒரு பீடம் போட்டு விடுன்னு வேண்டிட்டு போறார். கோயிலில் இவருடைய ஆற்றல் அறிவுகளை வச்சு கேரளா மன்னர் வந்து பெரிய பதவி கொடுக்கார், மந்திரி பதவி மாதிரி கொடுக்கார். ரொம்ப நாளா ரொம்ப நாளானா தாய் தாப்பனாருக்கு உடம்பு முடியாமல் போகுது. பையங்களை கூட்ட ஐயா எங்கள் சின்ன பையனை பார்க்கணும் போல இருக்கு, உடம்பு முடியலன்னு சொல்லிடுறாங்க. அந்த மாதிரி எல்லா பக்கம் தேடி பார்த்து இவரை கடைசியில் அங்கே பார்த்து கூப்பிட்றாங்க.
கூப்பிடும்போது மன்னர்கிட்ட போய் சொல்றார், ஐயா அப்படி எங்கள் அம்மா அப்பா உடம்பு முடியல அப்படின்னு சொல்றார். இப்போ மன்னர் சொல்றாரு, என்னையா அன்னைக்கு அனாதைன்னு சொன்னேன், இன்னைக்கு தாய் தாப்பனாரெல்லாம் இருக்குன்னு சொல்லி போய் பார்த்துட்டு வந்துருங்க. இவர் இல்லை எனக்கு கணக்கை முடிச்சு கொடுங்க அப்படின்னு வாக்குவாதம் பண்றார். வாக்குவாதம் முத்துது முத்துதுல அவங்க கூட சண்டைக்கு வந்துடுவேங்கார் மன்னர்கிட்ட. இப்போ மன்னர் ஏன்டா நம்ம இவர் ஒரு பெரிய ஆளாக்கி விட்டா நம்மளே எதுக்கு சண்டைக்கு வந்தீங்க, இந்த மாதிரி சாபம் வர்றார். இது செயல ஒரு தகாத செயலால் ஒரு ஈனப்பனால பாண்டுவன் சாபம் வர்றாங்க. அப்போ இவர் அந்த நாள் போய் தாய் தகப்பனார் காரியங்கள்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் கொஞ்ச நாள் சின்ன ஆற்றுல குளிக்கார். ஆற்றுல குளிக்கும்போது அந்த ரெண்டு பெண்களுடைய முடி தென்படுறது. அப்போ பெண்கள் மேலே பிரியப்படுறார். அந்த நாள் முடியை வச்சே பெண்கள் லட்சணத்தை கண்டுபிடிக்கிறதா சொல்லுவாங்க. அதுவும் பிராமண குழந்தை தான். அதுக்கு ஐதீகம் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி கிணத்துல வந்து காளாம்பசம் விழுந்துடும், சாமி அன்னைக்கு காசிக்கு போறேன்னு போயிடுவார். இந்த அம்மா வந்து அவையாரம்மா விரதம் இருக்கும். விரதம் இருந்தால் அந்த மாத்தண்ணி மஞ்சள் வந்து ஆற்றுல வந்து விடிஞ்சு வந்தனால அந்த மாத்தண்ணி மஞ்சள் சாப்பிடும். அது ரெண்டு பிள்ளைகளா பிறந்துடும். மாப்பிள்ளைக்கு ஒரு பிள்ளை, மஞ்சள் பிள்ளைக்கு ஒரு பிள்ளையுமா. அந்த நாள் காசிக்கு யாத்திரையாக தான் போனோம், ரொம்ப நாள் ஆனு சொல்லுவாங்கல்ல. சரி சாமி காசிக்கு போடுறாங்க, நம்ம குழந்தை இருக்குன்னு நினைச்சா தப்பா நினைப்பாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் காட்டுல போகும். காட்டுல இந்த வால் பகடை இங்கே ஒரு ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பார். அவர் பிள்ளைகளை எடுத்து வளர்த்தார். பெரிய குழந்தையா இவர் போய் பெண் கேட்கார் அவர்கிட்ட. அப்போ அவர் சொல்றாரு, நீர் மேற்குளத்தில் உள்ள ஆதியாக மக்கள் எங்கள் குளத்துல பெண் கொடுக்க மாட்டாங்க. இவர் இல்லை ஜாதி மதம்லாம் இல்லை, எனக்கு பெண் வேணும்னு கேட்கார். அப்போ எங்கள் குளத்துல பெண் இருக்குன்னு ஆசைப்படுறாரு, நாங்கள் செருப்புலாம் தைப்போம், உங்களால் செருப்பு தைக்க முடியுமா அப்படிங்கிறார். இவர் அளவே எடுக்காமல் செருப்பு தைச்சு கொடுத்தார். செருப்பு தைச்சு கொடுத்துட்டாரு. நாங்கள் எல்லா மாம்சம் சாப்பிட்டோம், அதை சாப்பிட்டேரா அப்படிங்கிறார். சரி பெண்களுக்காண்டி ஆச்சாரங்கள்லாம் விட்டு கொடுத்து ரெண்டு பிள்ளையும் கெட்டிக்கிறார். கட்டிட்டு மாமா ஆடு மாடுகளை பார்த்துட்டு இருக்கார். சங்கரன் கோயில் பக்கத்துல இருந்து கள்ளர்கள் பஞ்சத்தால் வராங்க. இந்த ஆடு மாடுகளை பார்த்தோன்னா பற்றிட்டு போன இது பண்ணுறாங்க. அவங்களோட சண்டை போடுறார். எல்லா கண்ணை வெடிச்சு சாய்ச்சிட்டு கத்தியை கழுவிட்டு இருக்காரு. ஒரு நொண்டிக்கல்லை மட்டும் சாமி குத்திருக்கார். அந்த குத்து போட்டவங்க தான் ஒரு கழுத்து சாஞ்சிருக்கும் வட பக்கம்.
அதான் சாமி சாமி சாமி
அந்த நாள் பெண்கள் உடன்கட்டை ஏறுவான்னு சொல்ல இல்லையா, பெண்களும் கேள்வி பண்ணி உடன்கட்டை ஏறணும். அப்போ இவங்களுக்கு ஐயனார் காட்சி கொடுக்குறார். இவர் ஒன்று ஐயா அவங்க பக்கத்தில் பீடம் போட்டு கொடுத்தாருன்னு இருக்கார். காவல் தெய்வம் தான் நல்ல காரியங்கள் எது நினைச்சாலும் சித்தியாகும்.
கண்டிப்பா நடக்கும். அது ரெண்டு அம்பாள், பொம்மக்கா திம்மக்கா, கலை புஷ்கலை, இந்த ரெண்டு அம்பாள்கள்.
பொம்மாக்கா
ஆடிய மாசம் பெருந்திருவிழா. அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம் மாதம் மாதம் கடைசி வெள்ளிக்கு நல்ல கூட்டங்கள் வந்து.
கூட்டம் லீவு நாளுக்குள்ள பெரும்பாலும் நல்லா கூட்டம்
ஆனா இவருக்கு வேண்டே கிடையாது. இங்க வந்து சைவம் எல்லாம் வெட்டுறது அப்படின்னா அவருக்கு தான் எல்லாமே.
இங்கே வேணாலும் அவருக்கு பட்டவராயர்.
ஃபுல்லாக சைவ படைப்பு.
ஆமாம், வாய்க்காலுக்கு அங்கிட்டு
அம்பாள் வரைக்கும் சைவம் தான்.
சைவ
அக்னி, இங்கிட்டு பூரா எல்லாத்துக்குமே சைவ
அம்பாள் வரைக்கும்
நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே பூஜை பண்ணுறீங்க?
நான் இருபது வருஷம் பண்ணிருக்கேன்.
இருபது வருஷமாக பண்ணுறீங்க.
அண்ணாச்சும் அதே மாதிரி இருபது வருஷம் ஆயிடுச்சு.
ஓகே, சாமி சரணம்.
தானங்களிலேயே மிக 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 உயர்ந்த தானமாக சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னா அன்னதானம் தான். சகல சம்பத்துக்களையும் தந்து கடனையும் தீர்க்க வல்லது அப்படிங்கிறது அன்னதானம். அன்னதானத்தை நீங்க செஞ்சு பாருங்க, அது உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியையும் செல்வ வளத்தையும் கண்டிப்பாக தரும்.
அன்னதானம் இன்னைக்கு சொரிமுத்து கோயிலில் சூப்பராக இருந்துச்சு. செஞ்ச எல்லாத்துக்கும் பெரிய நன்றி.
அவர் ஒரு ஆள் தான்.
அந்த இறைவனுக்கு நன்றி.
அன்னதானத்தில் சாப்பிட்டுட்டு சாப்பாடை பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து ஒரு நோட்டில் எழுத சொல்லியிருக்காங்க. அதை நண்பர் எழுதிட்டு இருக்கிறாரு.
சாப்பாடு அருமையாக இருந்தது. அதை விட அதை அவங்க பரிமாறின விதம் மிகவும் அருமை. இந்த காட்டுக்குள்ளே இவ்வளோ அருமையான உணவு கொடுத்த அரசாங்கத்திற்கும் அதுக்கு நன்கொடை கொடுக்கக்கூடிய இருக்கக்கூடிய பக்தர்களுக்கும் அதை பரிமாறக்கூடியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. சாப்பாடு நல்லா இருந்ததா சார்?
அருமையாக இருந்தது சார்.
ஆ
அன்னைக்கு ஒரு தரிசனம், நல்ல தரிசனம், அதோட ஒரு நல்ல அன்னதானமும் கிடைச்சிது.
ஓகே, ரைட்டுங்க.
எதிர்பார்க்கவே இல்லை.
ரொம்ப வாங்க, நீங்களும் வாங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இவங்களுடைய தேவை வந்து மகத்தானது. நாள்தோறும் எத்தனையோ வெளியூரில், எத்தனையோ வடநாடு, அங்கே இங்கே எல்லா நாட்டிலேருந்தும் வர்றாங்க. இவங்களுடைய அன்னதான பணியில் இவங்களுடைய இது வந்து மிக மிக அருமை அருமை அருமை. எல்லாருக்கும் கோடானு கோடி நன்றி. ஐயனாருக்கு வந்து புழுவாய் பிறக்கினும் புண்ணியவனே உன்னடி என்மனத்தை வலுவாதிருக்க வரந்தர வேண்டும் வையகத்தே வாழ்வாங்கு வாழ்கின்றவரே.